திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரத்தில் சித்தர்கள் சிவலோகத்தை எவ்வாறு இங்கேயே காண்பார்கள் என்பதனை பற்றி காணலாம். இன்று பதிகம் நூற்றி இருபத்தி ஐந்து. சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர் சத்தமும் சத்த முடிவும் தம் முள்கொண்டோர் நித்தர் நிமலர் நிராமயர் நீள்பர முத்தர்தம் முத்தி முதல் முப்பத்தாறே. உடல் இருக்கும்போதே சிவலோகத்தை இங்கே கண்டவர்கள் சித்தர்கள் ஆவர்கள். அவர்கள் சத்தங்களையும் சத்தங்களின் முடிவையும் தம்முள்ளே காண்பார்கள். அதாவது சத்தங்களை கடந்து அமைதியான நிலையை அடைவார்கள். அவர்கள் என்றும் அழிவில்லாதவராக, குற்றம் இல்லாத தூயவராக, நோயேதும் இல்லாதவராக தொடர்ந்து நீளும் முக்தி நிலையை அடைவார்கள். அவர்கள் முக்திக்கு வழியாக உள்ளது முப்பத்தி ஆறு தத்துவங்கள் ஆ. சித்தர்கள் என்பவர்கள் சிவ உலகத்தை இறைவனின் அருளால் மண்ணுலகிலேயே தரிசித்தவர்களாகவும், ஓசையும் அவ்வோசையின் முடிவில் இருக்கும் அமைதியையும் பேரானந்தத்தையும் தமக்குள்ளே உணர்ந்தவர்களாகவும், என்றும் அழிவில்லாதவர்களாகவும், மும்மல அழுக்குகள் இல்லாதவர்களாகவும், உலகப் பற்றுக்கள் இல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் உடம்புடன் இருக்கும்போதே இறைவனின் திருவருளால் முக்தி பெற்றவர்கள். இவர்கள் பெற்ற முக்திக்கு முழு முதல் காரணமாக இருந்தது முப்பத்தி ஆறு தத்துவங்களே ஆகும். இவை ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கும் ஆன்ம ஞானம், வித்யா தத்துவம் ஏழும் கலை, அறிவு, ஞானம் என்பதாகும். சிவ தத்துவம் ஐந்தும் பரம்பொருள் ஞானம் ஆகும். ஆக மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவங்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம். இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.